ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களை விட்டு வந்து போகிற நிலமையில இருக்கிறாங்களா? ஸோ அவங்கள வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி இந்த இடத்துல வந்து அவங்கள உங்கள் பக்கம் பிடிச்சி வச்சுக்க நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு தாட் வந்து உங்களுக்கு இப்போ ஓடிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து கரெக்டானது தான். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ வந்து ஒரு வேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படும். அதுக்காக எந்த லெவலுக்கு போயினாலும் அவங்கள வந்து நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து லைஃப்பில் என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் ஆயிரம் தான் வந்து நீங்கள் அவங்கள அப்படி தக்க வச்சாலுமே அந்த உறவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு துடுப்பில்லாத படகு மாதிரி தான். நம்மள பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் வந்து பண்ண முடியாது. ஸோ ஆனால் வந்து இது நிறைய பேருக்கு வந்து லைஃப்பில் புரிகிறது கிடையாது. அதே மாதிரி நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறவங்க பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆயிரம் ப்ளஸ் இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து இருக்கிற ஒரு மைனஸை ஆயிரம் ப்ளஸ்ஸுக்கு சமமாக நினச்சி நம்மக்கிட்ட வந்து அதை சொல்லி சொல்லி காமிச்சு நம்மக்கிட்ட வந்து ஒரு சில பேர் வந்து பிரிஞ்சு போவாங்க. ஒரு சில பேர் வந்து எந்த மாதிரியான கேட்டகரியாக இருப்பாங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி இவகிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி புரி பிரிஞ்சு போகிறவங்களும் வந்து லைஃப்பில் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து யார் யார் எப்படி அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்கள வந்து பிடிச்சி வைக்க நினைக்காதீங்க. உங்கள் லைஃப்பில் யாருக்குமே வந்து உங்களை பற்றி புரிய வைக்க நினைக்காதீங்க. ஸோ அவங்க வந்து உங்களை எப்படி வந்து அவங்க தாட்டில் வச்சுருக்காங்களோ, நீ வந்து என்ன நல்லவளாக நினச்சிருந்தா நான் நல்லவ தான், நீ கெட்டவளாக நினச்சிருந்தா கெட்டவ தான் அப்படின்ற மாதிரி வந்து போய் பாருங்கள். அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரிஜினாலிட்டியை வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இல்லை ஒருத்தங்களுக்காக வந்து நான் இப்படி தான் இப்படி தான்னு சொல்லி சொல்லி அவங்கக்கிட்ட வந்து புரிய வைக்கிறதுக்காக நீங்கள் ஆயிரம் முறை ஆயிரம் விதத்தில் வந்து சொல்லி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு வெறுப்பாக தான் கொண்டு காட்டும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க அதையே வந்து ரீசனாக சொல்லி நம்மளை விட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தங்க மேலே வந்து உங்களோட முழு பாசத்தையும் வந்து கொட்டாதீங்க. எந்த இடத்துல வந்து உங்களோட முழு பாசம் வந்து கொட்டப்படுதோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வந்து அவமானப்படுத்தப்படுவீங்க. அவங்க மேலே உங்களுக்கு ஆயிரம் மடங்கு அன்பு இருக்கட்டுமே, ஆனால் வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வெளியில் கொஞ்சம் கூட காட்டிக்காதீங்க. Because நீங்கள் அவங்க மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறீங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா அதையே வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இவங்க வந்து என்ன ஆனாலும் வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க, நம்மளையும் வந்து போக விட மாட்டாங்க, நம்ம காலில் கூட விழுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் கூட வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
உங்களை வெறுத்தவங்களை நீங்கள் தேடி தேடி போய் கண்டிப்பாக வந்து பேசாதீங்க. அப்படி போய் பேசுகிறதுக்கு பதிலாக உங்களோட திமிரில் நீங்கள் இருந்து பாருங்களேன், உங்கள் லைஃப் வந்து உண்மையிலேயே வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஒரு இடத்துல வந்து முக்கியம் இல்லை அவங்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு மேலே அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தான் ஒரு ஸ்டேஜில் அசிங்கப்பட்டு வெளியில் வரணும். அதுக்கு வந்து நாமளாவே வந்து சில இடத்துல வந்து முந்திக்கணும், அதுதான் வந்து நல்லது. ஒருத்தங்க உங்கள் அன்பை புரிஞ்சுக்கல அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட அன்பு வந்து வேல்யூவாக இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அப்படி வந்து உங்களோட அன்புக்கு வேல்யூ தெரியாத ஒருத்தங்களுக்கு நீங்கள் ஏன் அவங்கள வேல்யூவபிள் பர்சனாக உங்கள் லைஃப்பில் நினைக்கணும் அப்படின்னு வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு உறவு உங்களை விட்டு வந்து போகக்கூடாதுன்னு நினச்சதுன்னா அது வந்து எல்லா விதத்துலேயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த ஒரு கேட்டகரியிலையுமே உங்களை விட்டு போகாது. அதோட உடம்புல வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை மட்டும்தான் வந்து யோசிக்கும். இதுவே வந்து உங்களை வேணாம்னு நினைக்கிற உறவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி கலண்டு தான் போகும். அந்த ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து வெறுத்துற மாதிரி ஒரு ரீசன் தான் சொல்லிட்டு போவாங்க. ஸோ இப்படிப்பட் இப்படி வந்து பேசின ஒருத்தங்களை வந்து நம்ம இந்த அளவுக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நினச்சிட்டோமே அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு அவங்க பேசினதை விட பெரிய வலியை தரும். ஸோ உங்களை நீங்களே வந்து வருத்திட்டு வாழ்கிற ஒரு நிலைமைக்கு வந்து உங்களை கொண்டு போய் விட்டுரும். அதனால ஒருத்தவங்க உங்கள் லைஃப்லேருந்து போகிறாங்க அப்படின்னா சரி அப்போ நம்மளுக்கானது வந்து இவங்க கிடையாது, நம்ம லைஃப்பில் இன்னும் ஏதோ பெஸ்ட்டாக இருக்கோ அப்படின்றத யோசிங்க. அதை தேடுறதுக்கான வழியை பாருங்கள். அதை விட என்னென்னா ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு தான் அப்படின்னா அது எந்த சூழலில் எப்போ எப்படினாலும் நம்மக்கிட்டே வந்து வந்து சேர்த்துரும் இந்த பிரபஞ்சம். ஸோ அதை வந்து எல்லாருமே வந்து முழுசாக வந்து நம்புங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளை போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியேட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, உங்கள் மனசுக்கு.